தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் புதிய பொதுச் செயலாளர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அண்ணாதுரை பொதுச் செயலாளராக இருந்தார். அதற்கு பின்பு கருணாநிதி திமுகவை கைப்பற்றிய பின்பு நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளராக இருந்தார். அதற்கு பின்பு அன்பழகன் பொதுச் செயலாளராக இருந்தார். அன்பழகனுக்கு பிறகு துரைமுருகன் பொதுச் செயலாளராக உள்ளார். அவர் அமைச்சராகவும் உள்ளார். அவருக்கு வயது 85 வயதுக்கு மேலாகிவிட்டது. அவர் வயது மூப்பால் அவதிப்படுகிறார். ஞாபக மறதி மற்றும் நீரிழிவு வியாதி, இதய கோளாறு, சுவாச கோளாறு, சிறுநீரக கோளாறு போன்ற பல பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வருகிறார். அமைச்சர் பணியையும் பொதுச் செயலாளர் பணியையும் அவரால் ஒரே செய்ய முடியவில்லை. வெளியூர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவில்லை. ஆகவே அவருக்கு ஓய்வு கொடுக்க திமுக முடிவு செய்துள்ளது. ஆகவே திமுக பொதுச் செயலாளர் பதவியை விரைவில் துரைமுருகன் ராஜினாமா செய்வார் என்று கூறப்படுகிறது. இதில் பொதுச் செயலாளர் பதவியை பிடிப்பதற்கு கடும் போட்டி நிலவுகிறது. துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, மற்றொரு துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோருக்கு இடையே கடும் போட்டி நிலவுகிறது. இதில் உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுவார் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி பொதுச் செயலாளர் ஆவதையே விரும்புகிறார். ஆகவே விரைவில் துரைமுருகன் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்வார். உதயநிதி ஸ்டாலின் திமுக பொதுச் செயலாளராக பதவியேற்பார் என்று கூறப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட உள்ள செய்தி திமுக வட்டாரத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.